திரு ஜெகதீஸ்வரன், இவ்வளவு நேரம் நீங்கள் பொறுத்திருந்தீர்கள். இப்போ சொல்லுங்க, தமிழகத்தினுடைய இந்த எம்ஓயு போன்ற புரிந்துணர்வு ஒப்பந்தம், அரசு கொடுக்கக்கூடிய ராங் இன்ஃபர்மேஷன், அதாவது தகவல்கள், புள்ளியியல் கணக்குகள், இன்றைக்கு இந்தியா அளவிலே ஒட்டுமொத்தமாக ஒரு எண்பத்தோரு பில்லியன் தான் இந்தியா இருபத்தி நாலில் வந்திருக்கு எஃப்டிஐ, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட். தமிழகத்தில் இந்த நாலு ஆண்டுகளும் வந்தத்தினுடைய ஒட்டுமொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டுடைய அளவு மிக குறுகிய சதவீதம் மட்டும்தான். அதனால் அரசோ ஜம்பம் அடிக்கிறது. எப்படி பார்க்கிறீர்கள் திரு ஜெகதீஸ்வரன்?
இந்த அரசு வந்து திராவிட மாடல் அரசாங்கம் யூஎஸ்டி ஒரு ட்ரில்லியனை நோக்கி நாங்கள் நடைபோட்டுக் கொண்டிருக்கின்றோம், அதுதான் எங்களுடைய இலக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்களிலும் எப்பெல்லாம் வந்து இந்த இன்வெஸ்டர்ஸ் மீட்டு, இன்வெஸ்டர்ஸ் கான்ஃபரன்சஸ்லாம் நடக்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார், தொழில்துறை அமைச்சரும் சொல்கின்றார்கள், அதுதான் எங்களுடைய இலக்கு, அந்த இலக்கை நோக்கி தான் நாங்கள் பயணிக்கிறோம் அப்படி தனிநபர் வருமானத்தை நாங்கள் ஜாஸ்தி பண்ணுவோம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வெற்றி வடிவேல் சீனிவாசன் சார் விட்ட இடத்துல வந்து நான் தொடர்ந்து சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். மூன்று நிறுவனங்கள் சொன்னார். இப்போ ஒரு நிறுவனம் ரொம்ப குறிப்பாக ஆகஸ்ட் மாதம் நாங்கள் வந்து பல இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கான பல ஸ்கீம்ஸ் வச்சிருக்கோம். அதில் டிஎன் ரைசிங் அப்படிங்கிற ஒரு கான்க்ளேவ் ஒன்று நடத்தினாங்க ஆகஸ்ட் மாதம். ஆகஸ்ட் மாதத்தில் பல நிறுவனங்கள் கூப்பிட்டு அது புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டாங்க. அதில் தென்கொரியாவை சேர்ந்த ஹிவாசங் அந்த நிறுவனம் தான் வந்து இந்த ஆன்சிலரி இதெல்லாம் leather, நான் லெதர் ஆன்சிலரி யூனிட்ஸ், இந்த பெல்ட், அடிடாஸ்லாம் சப்ளையர்ஸாக இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எழுநூத்தி இருபது கோடி ரூபாய் முதலீடு, பதினேழாயிரம் பேருக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்கும். மிக குறிப்பாக நெல்லையில் நீங்க வந்து உருவாக்க போகுது அப்படிங்கிறதான் செய்தியாக வந்தது. அந்த செய்தி வரும் பொழுது இந்த தொழில்துறை அமைச்சர் என்ன பேசினார் அப்படிங்கிற ரொம்ப முக்கியம். ஏன்னா அடுத்து அவர் என்ன பேசுறார் அப்படிங்கிற முக்கியம். அதற்கான நான் சொல்றேன். When I meet investors, I often say T N social and industrial infrastructure is so strong, you could close your eyes and place your finger anywhere on the map and you'd find the location ready for industry.
ம்
அதாவது கண்ணை மூடிக்கிட்டு நீங்க tamilnadu map மேல கையை வச்சீங்கனாலும், எந்த இடத்துல கை வச்சீங்கனாலும் அந்த இடம் தொழிலுக்கு உகந்த இடமாக இருக்கும். நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு ஒரு இடத்தை தேர்வு செய்யலாம் அப்படிங்கறதான் அதோடைய சாராம்சம்.
சரி.
இதே தொழில்துறை அமைச்சர் இன்னைக்கு வந்து இந்த நிறுவனம் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, இது ஆந்திரா மாநிலத்துக்கு போயிடுச்சு, இது சந்திரபாபு நாயுடு அவர் கொண்டு போயிட்டாரு. எல்லாரும் கேள்வி எழுப்புறாங்க, ஏங்க என்னங்க ஆச்சு என்னங்க ஆச்சுன்னு சொல்லி கேள்வி எழுப்புறாங்க. அப்புறம் என்ன சொல்றாரு, இல்லைங்க இது வந்து நீங்க நினைச்ச மாதிரிலாம் பண்ண முடியாது, நம்ம வந்து ரொம்ப பாட்டம்க்கு போயிடுவோம், எல்லா பேக்கேஜஸையும் நம்ம செஞ்சு கொடுக்க முடியாது, அவங்க கேட்கறதெல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல வந்து இந்த சவுத் ஈஸ்ட் ஏஷியனுடைய தலைவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ண போறோம், இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ண போறோம் முடிவு பண்றோம், நாங்க வந்து எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ண போறோம், அது ஆந்திராவா இல்ல தமிழ்நாடுங்கிறது நாங்க சூஸ் பண்றது கிடையாது, அந்த மாநிலங்கள் தான் சூஸ் பண்றாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சுன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை அவர் வந்து ரொம்ப ஒரு ஒரு பூஸ்டாப்ல சொல்றாரு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை சரியாக சில பேர் பயன்பட தவறிவிட்டார்கள் என்றால் அது வேறு மாநிலங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. We don't choose the states, it's state that choose our investments அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம்
ஸோ இதுல வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மிக குறிப்பான இந்த பதினேழாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்புகளை நெல்லை மாவட்டத்தில், தென் மாவட்டத்தில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த நிறுவனம் ஏன் நம்மை விட்டு சென்றது, என்ன காரணம்?
கண்டிப்பா.
ஏன்னா இதே டிஆர் ராஜா சொல்ற எல்லாமே டயர்ப்பா, கண்ணை மூடிட்டு தொடுங்கப்பா, என்ன வேணும் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். இன்னொன்று, ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் நீங்க போடுறீங்கன்னா அவங்களுடைய அடிப்படையில் உங்களுக்கு என்ன சார் நீங்க எதிர்பார்க்கிறீங்க? இடம் எதிர்பார்க்கின்றோம், பவர் எதிர்பார்க்கிறோம் சார், இவ்வளவு பேர் எம்ப்ளாயிஸ் நீங்க கொடுப்பீங்களா? தண்ணி சப்ளை எப்படி சார் இருக்கு அந்த இடத்தில்? நாங்கள் வந்து நான் லெதர்னால எக்ஸ்போர்ட்ஸ்ல நாங்கள் பண்ண போறோம், ஸோ அடிதாஸ்க்கு சப்ளை பண்றோம், இது மாதிரி அதுக்கான டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ்லாம் எப்படி சார் இருக்கும்? லானோட பிரச்சனைகள் ஏதாவது இருக்குமா? இந்த கேள்விகள்லாம் எழுப்பி விட்டு அதுக்கு பிறகு உங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஏற்கனவே நிறைய நிறுவனங்கள் இருக்கு, அந்த நிறுவனங்களோட சேர்ந்து நீங்களும் பண்ணும்பொழுது ஏற்கனவே சவுத் இந்தியன் நம்ம இந்தியா தமிழ்நாட்டில் வந்து நிறைய லெதர்ல நம்ம தான் நம்பர் ஒன்னா இருக்கும், முப்பத்தெட்டு சதவீதம் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ இந்த மாதிரி ஒரு நான் லெதர் குட்ஸ் பண்றது எங்களுக்கு பெரிய பெருமை, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வராங்க. இப்போ என்ன திடீர்னு மாறுச்சு? இந்த ஒரு மாசத்துக்குள்ள ரெண்டு மாசத்துக்குள்ள என்ன பெருசா மாறுனுச்சு? இல்ல இல்ல நாங்க நீ கேட்கறதெல்லாம் நாங்க ஒத்துக்க முடியாது, நமக்கு வந்து வளர்ச்சி முக்கியம் தான், ஆனா அதே நேரத்தில் நம்ம வந்து பாட்டம்க்கு போக முடியாது. அப்படின்னா என்ன சொல்ல வர்றார் டிஆர்பி ராஜா? வெளிப்படையாக சொல்ல வேண்டியதானே.
ம் ம்
ஏன் வெளிப்படையாக சொல்ல முடியலன்னு கேட்டீங்கன்னா, நீங்க என்ன டிமாண்ட் வச்சீங்க? நீங்க இப்ப சார் சொல்ல சிங்கிள் விண்டோ சிஸ்டம்லாம் சொல்லி சொல்றாரு, ரொம்ப காலமா பேசிட்டே இருக்கும். எப்பொழுது இன்வெஸ்ட்மெண்ட் பேசினாலும் இந்த சிங்கிள் விண்டோல போயிடணும், வந்தாங்கன்னா டக்கு டக்குன்னு உங்களுக்கு அனுமதி கிடைக்கணும், அடுத்தடுத்த வேலைகளை அவங்க துவக்கணும், எவ்வளவு விரைவாக அந்த தொழில்துறை நிறுவனத்தை உருவாக்க முடியுமோ உருவாக்கி வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும், நம்மளுடைய உற்பத்தியை பெருக்கணும் அப்படிங்கறதான் ஒரு அடிப்படை கோட்பாடாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இப்ப என்ன கெட்டு போச்சு எனக்கு புரியல. ஆகஸ்ட் மாசத்தில் நாங்கள் சிவப்பு கம்பளம் விரித்து நீங்கள் அழைத்த ஒரு நிறுவனம் திடீர்னு வேற ஒரு மாநிலத்துக்கு போறாங்கன்னா அப்படி அவங்க என்ன கேட்டாங்க, இல்ல நீங்க என்ன கேட்டீங்கிறத மக்களுடைய கேள்வியாக இருக்கும். நீங்க என்ன எதிர்பார்த்தீங்க?
ம் ம் ம்
ஏதாவது இவ்வளவு நீங்க கமிஷன் வேணுங்கிற எதிர்பார்த்தீங்களா? இல்ல ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இருக்கா? என்ன பிரச்சனை? ஏன் இதில் ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லைங்கிறதா மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது.
கண்டிப்பா.
ஒட்டுமொத்தமாக இந்த நான்கு வருடத்தில் நாங்கள் வந்து இருபத்தஞ்சு லட்சம் கோடி அளவிற்கான முதலீட்டுகளை ஈர்த்துள்ளோம், முப்பத்தி எட்டாயிரம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறோம் அப்படிங்கிறது முதலமைச்சர் ஸ்டாலின் இப்ப சமீபத்தில் பேசுறார்.
ம் ம் கரெக்ட்.
உண்மை அதுவா?
ம் ம்
இதே முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தால் இந்த இந்த ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு இருக்கிற வேற ஒரு சிஎம் சொல்றாரு வச்சுக்கோங்களேன், வேற அதிமுக சிஎம் ஏதோ ஒரு சிஎம் சொல்றாரு வச்சுக்கோங்களேன், இதில் என்ன உண்மை இருக்கிறது? இதற்கு வெள்ளை அறிக்கை நீங்கள் வெளியிடுவீர்களா? இந்த கேள்வி கேட்டிருப்பாரா இல்லையா? ஸ்டாலின் பல தடவை கேட்டார். நீங்க எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுதெல்லாம் நீங்கள் வெள்ளை அறிக்கை வெளியிடுறீங்களா? நீங்க சொல்ற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எவ்வளவு தூரம் வந்திருக்கு, வேலை வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்க தவறிவிட்டீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதே கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க டிஎன் டேஷ்போர்டு ஒன்று வச்சிருக்கோம், அந்த டேஷ்போர்ட்ல வந்து எந்தெந்த நிறுவனங்கள் எந்தெந்த நிலையில இருக்கு, புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் எவ்வளவு போடப்பட்டிருக்கு, அது எவ்வளவு ரியலைஸ் ஆயிருக்கு, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு போல டேட்டா எங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
சரி
அந்த டேட்டாவை உங்களுக்கு வெளியிடுறது என்ன சார் பிரச்சனை?
சரி சரி
வெளியிடுங்க, மக்கள்கிட்ட சொல்லுங்க, உண்மையிலே பாருங்க, இந்த நிறுவனம் எக்ஸ் நிறுவனம் ஓகே ஆயிரத்தி இருநூறு வேலைகள், ஒய் நிறுவனம் ஐயாயிரத்தி நானூறு வேலைகள், இந்த ஒவ்வொரு நிறுவனங்களும் ஒட்டுமொத்தமாக முப்பத்தெட்டாயிரம் வேலைகளை உருவாக்கி இருக்கிறது வெளிப்படையாக நம்ம சொல்லிட்டோம். இதெல்லாமே ரியலைஸ் ஆயிடுச்சு, இல்ல அன்ரியலைஸ்டா இருக்கு, ரியலைஸ் ரியலைசேஷன் வர்றதுக்கு இன்னொரு ஒரு வருஷம் ஆகும், நாங்க இப்போ வரைக்கும் ஒரு பதினேழாயிரம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கோம் சொல்லுங்க.
சரி.
எதுவுமே சொல்லாம நாங்க வந்து ஏன்னா உண்மையிலே ரியலைஸ் ஆயிருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது, சமீபத்தில் ஒரு கட்சி வந்து ஒரு புத்தகம் வெளியிடும் பொழுது ஒன்றரை லட்சம் கோடி அளவுக்கு தாங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸே வந்திருக்கு, அதுதான் ரியலைஸ் ஆயிருக்கு, நீங்க சொல்ற இருபத்தஞ்சு லட்சம் கோடி அளவுக்குலாம் இங்கே ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
கண்டிப்பா.
அப்ப எது உண்மை இல்ல?
சார்.
அந்த கட்சிக்காரங்க போய் சொல்றாங்க, ஒரு காழ்ப்புணர்ச்சியோட பேசுறாங்க, நாங்க அதை உடைக்கிறோம் பாருங்க. டிஆர்பி ராஜா அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் வெளியே வந்து இல்லைங்க அவங்க சொல்றதெல்லாம் போய் ஒரு கால் போட பேசுறாங்க, நாங்கள் வந்து உருவாக்கி விட்டோம்.
ம்
ஏன்னா உங்களோட தேர்தல் அறிக்கையில் நீங்கள் சொல்லியிருப்பது வருடத்திற்கு பத்து லட்சம் வேலைகளை நாங்கள் உருவாக்குவோம். இது வந்து தனியார் வேலை, அரசாங்கம் இல்லை. அரசாங்க வேலை போல் தனி சப்ஜெக்ட். அது மூணு லட்சம் வேலைவாய்ப்பு காலி பணியிடங்கள் இருக்கு, அந்த காலி பணியிடங்கள் நாங்கள் நிரப்புவோம் சொல்லிட்டு அதை இன்னும் பண்ணாமல் இருக்கிறாங்கிறது தனி debate.
கண்டிப்பா
இந்த இதுல பத்து லட்சம் வேலைவாய்ப்புகள் கிட்டத்தட்ட ஐந்து வருடம் முடியும் பொழுது ஐம்பது லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறோம் என்று சொல்லியிருந்த முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு மா மாவட்டத்திலும் எத்தனை வேலைவாய்ப்புகள், சென்னையில இவ்வளவு உருவாக்கி இருக்கிறோம், கோயம்புத்தூர்ல இவ்வளவு உருவாக்கி இருக்கிறோம், மதுரையில இவ்வளவு உருவாக்கி இருக்கிறோம், தென் மாவட்டங்களில் இவ்வளவு உருவாக்கி இருக்கிறோம் நீங்க சொல்லிட்டீங்கன்னா யாருமே உங்களை கேள்வி கேட்க முடியாது, யாருமே வந்து சுட்டிக்காட்டி கை நீட்டி பேசவே முடியாது. பாருங்க பாப்பா, திராவிட மாடல் உண்மையில யூஎஸ்டி ஒன் ட்ரில்லியன் நோக்கி வீரநடை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போயிடுவாங்களே.
கண்டிப்பா
அதில் ஏன் ஒரு ஒளிவு மறைவு இல்லாமல் நீங்கள் ஏன் செயல்படணும், ஏன் டிரான்ஸ்பரன்சி இல்லை அப்படிங்கிறதா மக்களுடைய கேள்வியாக இருக்கின்றது. இது உண்மையிலேயே இந்த மாதிரி நிறுவனங்கள் அதுவும் நீங்க இப்படி இப்படி ரொம்ப ஈஸியா போறாங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழாயிரம் பாருங்க.
வர்றேன் ஜெகதீஸ்வரன். நிச்சயமா நிச்சயமாக.
நீங்க பாருங்களேன், இப்பயுமே வந்து நெல்லை சேர்ந்த மக்கள் வந்து சென்னைக்கு தான் வேலைக்கு வர்றாங்க பார்த்துட்டு தான் இருக்கும்.
ஆமா
அதை தவிர்த்திருக்கலாம், இந்த டிரான்ஸ்போர்ட்டை தவிர்த்திருக்கலாம், அந்த மக்களுக்கு அங்கேயே ஒரு வேலைவாய்ப்பை உருவாக்கி இருக்கலாம். இதை நாம் செய்ய தவறிவிட்டோம்.
சார். ஜெகதீஸ்வரன், சுருக்கமாக உங்களுடைய நிறைவு கருத்து ஜெகதீஸ்வரன் சார்.
கடந்த ஓராண்டுல மட்டும் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி நாலு ஒன்றரை ஆண்டுல கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு எம்ஓயு சைன் பண்ணிருக்காங்க.
சரி. ஓ
அந்த எம்ஓயூல ஒன்னு கூட ரியலைஸ் ஆகல அப்படிங்கறதா ஒரு பெரிய அதிர்ச்சியான விஷயம். ஒன்னு கூட ரியலைஸ் ஆகல. யூஸ்வலா சொல்லுவோம், நம்ம எம்ஓயு சைன் ஆனா அதுக்கான டைம் இருக்கு, நம்ம வந்து இடம் பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் வந்து பில்டிங் கட்டணும், அதுக்கு பிறகு தான் வேலை வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் ஆனா ஒண்ணு கூட உருவாக்கல. அப்போ நீங்க ஒரு பக்கம் என்ன பண்றீங்க, நீங்க வந்து டிஎன் இன்வெஸ்ட்மெண்ட், டிஎன் ரைசிங் வெவ்வேறு பெயர்களை வைக்கிறீங்க, பெரிய கான்க்ளேவ் நடத்துறீங்க, கான்ஃபரன்சஸ் நடத்துறீங்க, இந்த மாதிரியான மீட்டிங்ஸ்லாம் நடத்துறீங்க, நாங்கள் வந்து தொழில் முதலீடுகள்ல நாங்கள் பெரிய அளவில் சாதிச்சுட்டு இருக்கோம்னு ஒரு விஷயத்தை சொல்றீங்க. ஆனா ஒண்ணு கூட ரியலைஸ் ஆகல. நீங்க என்ன கேட்டீங்கன்னா, இப்ப இந்த எம்ஓயு சைன் பண்ணும் போதே ஓகே இதுக்கான கால நேரம் இவ்வளவு நாட்கள்ல ரியலைஸ் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க வெளிப்படையாக, ஏன்னா நீங்க எதிர்கட்சி தலைவராக இதுதானே கேட்கறீங்க. எதிர்கட்சி தலைவராக உங்களோட அறிக்கைகள் எடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் என்ன கேட்டிருப்பாரு, இது எப்போ ரியலைஸ் ஆகும், எவ்வளவு உண்மையான வேலைவாய்ப்பு, எவ்வளவு நேரடி வேலைவாய்ப்புகள் எத்தனை உருவாக்க போகின்றீர்கள், மறைமுகமாக எத்தனை உருவாக்க போறீங்க. ஆனா இன்னைக்கு அதே வெள்ளை அறிக்கை கேட்டா அது தொழில்துறை அமைச்சர் வந்து ஒரு வெள்ளை பேப்பர் காமிச்சிட்டு நீங்க வந்து எதிர்கட்சி தலைவரை எகத்தாளம் பண்ற விஷயங்களை பார்க்க முடிகிறது. நீங்க வந்து அவர் உண்மையிலேயே யாரை எகத்தாளம் செய்கிறார்? நீங்க அரசியல் ரீதியாக நீங்க எதிர்கட்சி தலைவர் எதிர்பார்த்தாலும், ஆனா பார்க்கின்ற பொதுமக்கள் என்ன யோசிப்பாங்க, ஓ நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து வெளிப்படைத்தன்மை நம்ம எதிர்பார்த்தோம்னா நீங்க இப்படிதான் நீங்க பதில் சொல்லுவீங்களா அப்படிங்கிறத மக்களுக்கு போகின்ற செய்தியாக இருக்கும். நீ உண்மையிலேயே உங்கள்கிட்ட வந்து உண்மைத்தன்மை இருக்கு, நாங்க நாங்க வந்து தொழில்துறையை உருவாக்கணும், நிறைய வேலைவாய்ப்புகளை உருவாக்கணுங்கிற ஒரு அடிப்படையில் நீங்க வேலை செஞ்சீங்கன்னா அதை சொல்வதில் உங்களுக்கு என்ன தயக்கமும் இருக்கக்கூடாது. இல்ல அதுல சிக்கல்கள் இருக்கு, இல்ல சில பிரச்சனைகள் இருக்கு, அதனால அது வெளி எதுவுமே இல்லாம சும்மா ஒரு பக்கம் பேசும் பொழுது எங்க வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணுங்க, நாங்க ரெடியா இருக்கோம், நாங்க கதவை திறந்து வச்சிருக்கோம்னு சொல்றது.
கண்டிப்பா
அவங்க வெளியே போன பிறகு அவங்க சரியில்லை, அவங்க வந்து ரொம்ப டிமாண்ட்ஸ் வைக்கிறாங்க, இல்ல வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கறத வெளிப்படைத்தன்மை இல்லாம சொல்றது அப்படிங்கிற சொன்னீங்கன்னா நிச்சயமாக எப்படி தொழில்துறை வந்து பெருகும், நீங்க நினைக்கிற மாதிரி அந்த யூஎஸ்டி ஒன் ட்ரில்லியன் எப்படி உருவாகும், வேலை வாய்ப்புகள் எப்படி வந்து குறையும், வேலை வாய்ப்புகள் எப்படி உருவாகும்.
சரி.
இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், இன்னைக்குமே வந்து ரெஜிஸ்டர் இது எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் எவ்வளவு பேர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வேலை இல்லாமல் இருக்காங்கிற பார்க்கிறோம். நீ படிச்சது ஒரு வேலையாக இருக்கு, படிக்கிற நிறைய பேர் படிச்ச பசங்க ஃபுட் டெலிவரி, ஆட்டோ ஓட்டுற இந்த மாதிரி வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்கிற பார்க்கிறோம். ரொம்ப முரணாக இருக்கின்ற விஷயங்களை பார்த்துட்டு தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உண்மையிலே நீங்க ப்ராமிஸ் பண்ண மாதிரி நாங்கள் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி உருவாக்குவோம் அப்படிங்கிறதுல நீங்க எவ்வளவு தூரம் அச்சீவ் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறது நீங்க உங்களுக்குள்ளாத வெள்ளை அறிக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க சொன்ன ஒரு உறுதியை கூட வாக்குறுதியை கூட நிறைவேற்றல அப்படிங்கிறத உங்களுக்கே தெள்ள தெளிவாக தெரியும்.
கண்டிப்பாக நன்றி ஜெகதீஸ்வரன்.